இன்றைய நாளுக்கான இரவு வேத வசனம் ஏசாயா எண்பத்தொன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாகப்போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கொப்பாகிற மனுபுத்திரனுக்கும் பயப்படுவதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே நாம் மனுஷனுக்கு பயப்பட பயம் கர் கண்ணி வருவிக்கும், ஆனால் கர்த்தருக்கு பயப்படுதலோ ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே கர்த்தருடைய வேத வசனத்தை தியானித்து அவர் சொல்லுகிற வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவர் ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார், நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார், விடுதலை கொடுக்கிற தெய்வமாய் இருக்கிறார், சுகத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். மனுஷனால் இது கூடாத காரியம், ஆனால் தேவனால் மூடும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே இயேசப்பா, நீர் கொடுக்கிற ஆறுதலான வார்த்தை எங்கள் வாழ்க்கையில கிரியை செய்யும் அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே இயேசப்பா, நீ நேற்றும் என்றும் மாறாமல் இந்த தேவனாய் இருக்கிற தகப்பனே. மனிதர்கள் மனம் மாறலாம், ஆனால் நீர் மனம் மாறாமல் இருக்கிற தகப்பனே ஏசப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஆண்டவரே, மனுஷனுக்கு நாங்கள் பயப்படாத படிக்க தகப்பனே, உமக்கு பயந்து வாழ உம்முடைய பிரமாணத்தின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.